நாங்க தோற்று போனவர்கள். இங்க இருக்கிற எல்லாருமே தோற்று போனவர்கள். தோற்று போனவர்களாக ஆண்டவர் சொன்னாரு, பராக்கிரமசாலியே. பின்னால திரும்பி பார், வேற யாராச்சும் இருக்காங்களா? இல்ல, நீ தான். உன்னை பார்த்து தான் கூப்பிடுறேன் நான். இதை நான் தியானிக்கும் போது ஆண்டவர் சொன்னாரு, நீ இப்ப பலவீனமா இருக்கிற, அதை வச்சு உன்னை கூப்பிடல, உன்னை கர்த்தர் பலவானாக பராக்கிரமசாலியாக நீ மாற்ற போகிறார். அதை பார்த்து உன்னை கூப்பிடுகிறார். கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இந்த உலகம் இப்ப இருக்கிற நிலையில தான் உன்னை கூப்பிடும். படிக்கலையா உன்னை மக்குன்னு கூப்பிடும். விளையாட்டுல ஜெயிக்கலையா நீ தோற்று போனவன் என்று கூப்பிடும். உனக்கு நிறைய பட்ட பெயர்ல, ஆனா ஆண்டவர் உன்னை கூப்பிடும் போது நீ இப்ப தோற்று போயிட்டு இருக்க, உன்னை நியாயப்படி அப்படித்தான் கூப்பிடணும். நீ இப்ப பயந்து கொண்டிருக்கிறாய், பலவீனனாய் இருக்கிறாய், உன்னை நியாயப்படி நீ பயந்தாங்கொள்ளின்னு தான் கூப்பிடணும், தோற்று போனவன் என்று தான் கூப்பிடணும். ஆனா உன்னை எப்படி தெரியுமா அந்த மாலையில கூப்பிடுறாரு? பராக்கிரமசாலியே. அப்படின்னு என்ன? நீ இந்த நிலையில் இருக்க போறதில்ல, உன்னை நான் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண போறேன், உன்னை மாற்ற போகிறேன். ஆமென். அந்த பேரை வச்சுதான் இன்னைக்கு நான் உன்னை கூப்பிடுறேன். நம்புறவங்க மட்டும் கரங்களை உயர்த்தி சத்தமா ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். இப்ப இருக்கிற நிலையை பார்த்து உன்னை கூப்பிடுறாங்கல்ல, ஃப்ரெண்ட்ஸ் உன்னை கிண்டல் பண்றாங்கல்ல, ஸ்கூல்ல ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் உன்னை அப்படித்தானே கூப்பிடுறாங்க பட்ட பேர் வச்சு. ஆனா ஆண்டவர் உனக்கு எப்படி தெரியுமா கூப்பிடுறாரு? நீ ஜெயிக்கிறவனாக, நீ பராக்கிரமசாலியாக, ஆமென், யுத்தங்களை நடப்பிக்கிறவனாக. ஆமென். தோற்று போய் வந்திருக்கிற என்ன போய் ஜெயிக்கிறவன் இல்ல, நான் உன்னை ஜெயிக்க வைக்க போகிறேன். நான் உன்னை பராக்கிரமசாலியாக நான் மாற்ற விரும்புகிறேன். அதெல்லாம் நீ அடுத்தது பாத்தீங்கன்னா, பொல்லாங்கனை ஜெயித்ததினால் உங்களுக்கு எழுதுகிறேன். My goodness. உங்களை பார்த்து சொன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஆண்டவருக்கு ஒன்றும் விவரம் தெரியலையா? ஆண்டவர் தான் எல்லாத்தையும் அறிஞ்சவர்னு பார்த்தா நான் தோத்து போய் வந்திருக்கிறேன், பிசாசுகிட்ட என்னால் ஜெயிக்க முடியல, அவன் தந்திரம், அவனுடைய அதாவது சிற்றின்பங்கள், சின்ன சின்ன ஆசை இச்சைகளுக்கு டப்பு டப்புன்னு விழுந்துடுறேன், தோத்து தோத்து போய் வந்து உட்கார்ந்துருக்கிறேன், நீ பலவான ஜெயிச்சதுனால எழுதுறன்ற. ஆண்டவருக்கு ஒன்றும் தெரியல. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கலாம், நல்லா கவனிங்க. நான் எங்க அப்பா அம்மாக்கு நாங்கள் 5 பிள்ளைகள்.
நான் சின்ன வயதில் ரொம்ப கடினமாக தான் எங்களை வளர்த்துனாங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வளர்த்துனாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்ட்னா ரொம்ப ஸ்ட்ரிக்ட். காலையில் 5:30 மணிக்கு எழுப்பிடுவாங்க. அங்கே குடும்ப ஜெபம் நடக்கும். அதுக்கப்புறம் சரி குடும்ப ஜெபம் 1 மணி நேரம் நடக்கும். அதுக்கப்புறம் போய் காஃபி குடிக்கலான்னு பார்த்தா காஃபி குடிக்க முடியாது. நாங்கள் பெரியவங்க 3 பேர், நாங்கள் தனியாக போய் bible வாசித்து தனியாக போய் ஜெபம் பண்ணி அப்பா அம்மாவுக்கு வந்து தோத்திரம் பண்ணாதான் அரை டம்ளர் காஃபி கிடைக்கும். அப்புறம் ஓகே சண்டே வரும். சண்டே வந்தால் காலையில் காஃபி மட்டும்தான் கிடைக்கும், வேற ஒன்றும் கிடைக்காது. Compulsory fasting. அது ஃபாஸ்டிங் இல்லை, அது எங்களுக்கு பட்டினி. அது காலையில் ஒன்றும் கிடைக்காது. சரி எல்லாம் சர்ச்சுக்கு போனால் இப்போ மாதிரி 2 மணி நேரம், 2.5 மணி நேரம், 3 மணி நேரம்லாம் கிடையாது. அந்த காலத்தில் பாஸ்ட் எப்போ முடிக்கிறாரோ அப்போ தான் சபை முடியும். இப்போதான் விசுவாசி டைம் பார்க்குறான். அப்பெல்லாம் பார்த்தா பாஸ்ட் தொலைச்சே போடுவார். ஆமாம், ஆரம்பிச்சா அவரு அது ஆவியான நடத்துகிற மாதிரி தான். 2 மணியா 1 மணி ஆகும். 9 மணிக்கு ஆரம்பிச்சு 10, 11, 12, 1 மணி, சம்டைம்ஸ் 2 o'clock ஆகும். 5 மணி நேரம் ஆராதனை நடக்கும். பிரசங்கமே 1.5 2 மணி நேரம் போகும். நமக்கு மயக்கமே வந்துடும். ஆனால் நம்ம வீட்டில் சாப்பாடு அட்லீஸ்ட் ஓகே 2 மணிக்கு முடிச்சாரு. மறுபடியும் அப்பெல்லாம் நடந்து நடந்து போய் சரி போனோன்னா சாப்பிடலான்னா இல்லை, அப்பதான் அம்மா அடுப்பே பற்ற வைப்பாங்க. அப்போ அடுப்பு பற்ற வச்சு அம்மா அவசர அவசரமாக செய்யும் போது எங்கள் அப்பா வருவார். சாப்பாடாக லேட் ஆகும், ஒரு அதிகாரம் மனப்பாடம் பண்ணி ஒப்பின்னுவார். அடா பாவி, ஒரு அதிகாரம் மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கணும். நாங்கள் 3 பேரும் அப்படி ஒரு அதிகாரத்தில் ஒப்பிக்கலைன்னா அந்த சாப்பாடும் கிடைக்காதியா. சரி நான் வேகமாக சொல்றேன் நான். ஸோ இப்படி கடினமாக வளர்த்தினாலும் நான் வந்து பயங்கர அட்டகாசம் பண்ணி அப்பாவுக்கு தெரியாம அப்பா பாக்கெட்டில் கை விடுறது, அது பண்ணுறது, ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து சுற்றுறது, ஸ்கூலுக்கு கட்டடிக்கிறது, இப்படியெல்லாம் பயங்கரமாக பாவம் செஞ்சுட்டு இருப்பேன். இப்படி வாழ்ந்துட்டு இருந்தேன். நல்லா கவனிங்க. அப்போ சின்ன வயதில் எங்கள் வீட்டுக்கு இந்த கேரளாவிலிருந்து ஒரு சில பாஸ்டர்ஸ் வருவாங்க. அதாவது அவங்க வந்து ரியல் ப்ராஃபட், உண்மையாக தீர்க்க தரிசனம் சொல்கிற ஆட்கள். ஏன்னா இன்னைக்கு அப்படி சொல்ல முடியறதில்ல நிறைய பேர், அதனால தான் சொல்கிறேன் நான். பார்த்த உடனே கை வச்சோன்னே எல்லா கதையும் சொல்லிடுவாங்க. அப்போ நான் அப்போதான் எங்கள் அப்பா பாக்கெட்டில் காசு எடுத்து ஏதாவது தப்பு பண்ணிட்டு வந்து நல்ல பிள்ளை மாதிரி வீட்டில் இருப்பேன் நான். ஆமாம், அந்த நேரம் பார்த்தா அந்த ஆள் வருவார். யாரு சொல்லுங்க? அந்த கேரளா பாஸ்டர் வருவார். நமக்கு அவரை பார்த்தோன்னே தலையிலேருந்து கால் வரைக்கும் வேர்த்துரும். அடா பாவி, ஏன்னா எங்கள் அப்பா தப்பு பண்ணேன்னு சொன்னால் தோலை உரிச்சு தொங்க போட்டுருவார். அடினா அடி, ரத்தம் வர்ற வரைக்கும் அடிப்பார். இந்த ஆள் வேற வெளிப்பாடு வந்துருச்சுன்னா என்ன பண்றது? இருக்கிறீங்களா இல்லையா? நான் அப்பதான் உண்மையா ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே, அது வரைக்கும் ஜெபமே பண்ண மாட்டேன். ஆண்டவரே நம்மளை காட்டி கொடுத்துறாதையும், இந்த ஆள் நம்மளை முடிச்சே முடிச்சிருவாரு. கவனிங்க, அவர் வந்து எல்லாருக்கும் தலை மேல கை வச்சு பயங்கரமா ப்ராபஸி பண்ணிட்டு இருப்பார். நம்ம தலையில கை வச்சோடனே குளிர் காலத்திலேயே வேர்க்கும், வேர்த்து ஊத்தும். ஆனா கை வச்ச உடனே ஆண்டவர் இப்போ என்ன கர்த்தர் பயன்படுத்துறது அப்பவே சொன்னார், இந்த பிள்ளையை நான் தாயின் கற்பத்திலே தெரிந்து கொண்டிருக்கிறேன், இவனுக்காக தீவுகள் காத்திருக்கும், இவன் அநேக தேசங்களுக்கு என் வசனத்தை கொண்டு போவான் அப்படின்னு அவருக்கு சொல்லும் போது, உண்மையா சொல்றேன், நான் இப்போ நான் ரொம்ப எமோஷனலா சொல்றேன். ஆனா அப்ப நான் என்ன தெரியுமா நினைப்பேன், இந்த ஆளும் கள்ள தீர்க்கதரிசி தான் போல இருக்கு. ஏன்னா இப்போதான் நம்ம எல்லா அட்டகாசத்தையும் பண்ணிட்டு வந்திருக்கிறோம், இப்போதான் திருடிட்டு வந்திருக்கேன், இப்போதான் பாவம் செஞ்சுட்டு வந்திருக்கிறேன். இவர் என்ன பயன்படுத்துவாரா? நான் ஊழியக்காரனா? தீவுகள் எனக்காக காத்திருக்குமா? இவர் ஏதோ கள்ள உபதேசம் தீர்க்க தரிசனம் சொல்றார் நினைப்பேன். ஆனா இன்னைக்கு சொல்றேன், எத்தனையோ தீவுகள் எனக்காக காத்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ஆண்டவர் உலகம் ஃபுல்லா கிட்டத்தட்ட 25 26 நாடுகளுக்கு மேலே நான் தொடர்ந்து டிராவல் பண்றேன். நிறைய இடத்துல கூப்பிடுறாங்க, என்னால் டேட் கொடுக்க முடியல. ஆனால் நான் பாவம் செஞ்சுட்டு இருந்தப்போ அந்த பாவின்னு என்னை கூப்பிடாம எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கர்த்தருடைய வார்த்தையை சுமக்கிறவனாக, கர்த்தருடைய அபிஷேகத்தை சுமந்து செல்கிற ஊழியக்காரனாக அன்றைக்கு என்னை பேர் சொல்லி அழைத்தான். இவரை மாதிரி இந்த உலகத்துல யாரும் இல்லை தம்பி. இந்த உலகத்துல நான் தான் சொல்றேனே, பயந்துட்டு இருந்தவனை போய் பராக்கிரமசாலின்னு கூப்பிடுவாரு, பாவம் செய்யறவனை போய் நீதிமான்னு கூப்பிடுவாரு. ஏன்னா ஆண்டவருக்கு தெரியும், நீ இப்படியே இருக்க போறதில்ல, நான் உன்னை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ண போறேன், நான் உன்னை மறுரூபமாக்க போகிறேன். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம்.
பயந்து கொண்டிருந்த பேதுரு, மறுதலித்த பேதுரு, இதெல்லாம் அவருக்கு தெரியாதா? அதுக்கு முன்னாலேயே சொல்றார், நான் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ளுவதில்லை, எல்லா திறவுகோல்களையும் நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன்னு பேதுருவை குறித்து அவ்வளவு காரியங்கள் ப்ராஃபஸி ஆண்டவர் சொல்றாரு. அவருக்கு தெரியாதா? இவன் காட்டி கொடுப்பான், இவன் சபிப்பான், சத்தியம் பண்ணுவான், கீழே விழுவான், அவருக்கு தெரியாதா? விழுவான், ஆனா மறுபடியும் இவனை நான் தூக்கி எழுப்புவேன், இவன் மேல நான் வைத்திருக்கிற திட்டத்தை நான் நிறைவேற்றுவேன் என்று ஆண்டவர் உரைத்த தீர்க்க தரிசனம். இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள பேசுறாரு. இங்க இருக்கிறவங்க அத்தனை பேரையும் பார்த்து பேசுறாரு. ஏய் பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். நீ நினைக்கலாம், ஐயா நான் தோற்று போய் வந்திருக்கிறேன், எல்லாம் எனக்கு தெரியும். ஆனா உன் வாழ்க்கை இப்படியே இருக்க போறதில்ல. இந்த கன்வென்ஷன்ல உன் வாழ்க்கையை நான் தலைகீழாக மாற்றுவதற்கு உன்னோடு கூட நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். உன்னை கர்த்தர் இன்னைக்கு மாற்ற விரும்புகிறார். நான் தீர்க்க தரிசனமா தேவனுடைய ஊழியனாக நான் தீர்க்க தரிசனம் உரைக்கிறேன். இந்த கிரவுண்ட்ல இருந்து இந்த கன்வென்ஷன் முடித்து நீ போகும்போது நீ தோற்று போய் இந்த கன்வென்ஷனுக்கு வந்திருக்கலாம். ஆனா வெளியே போகும்போது புது மனிதனாக, ஜெபிக்கிறவனாக, பரிசுத்தமாக வாழ்கிறவனாக, பொல்லாங்கை ஜெயிக்கிறவனாக நீ போக போகிறாய். நம்புறவங்க மட்டும் கரங்களை உயர்த்தி சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவர் கொஞ்சம் ஒத்துழைத்தா போதும். நீங்க தொடர்ந்து நீங்கள் வாசித்த இன்னைக்கு நான் முக்கியமா ஒரு மனிதனை குறித்து கொஞ்ச நேரம் நான் பேசிட்டு நான் ஜெபம் பண்ண விரும்புறேன். எனக்கு என்னமோ தெரியல, ஜெபிக்க ஆண்டவர் ஏவிக்கொண்டே இருக்கிறார். மறுபடியும் நான் சொல்றேன், இந்த முடிவுக்கு ஜெபத்துல அத்தனை பெரிய கர்த்தர் தம்முடைய வல்லமையினாலே அக்கினினாலே நிரப்ப அவர் ஆயத்தமாக இருக்கிறார். ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் மட்டும்தான் என்னை ஜெயிக்க வைக்கிறவனா, என்னை வாழ்க்கையை மாற்றுகிறவனா மாற்ற முடியும். ஒரு 10 மினிட்ஸ் ஆகுது நான் உங்களை ஜெபத்துல நடத்தணும்னு ஆண்டவர் என்ன ஏவி கொண்டிருக்கிறார். கொஞ்ச நேரத்தில் நான் உங்களோட ஜெபத்துல நடத்த போறேன். நான் லிசன் கேர்ஃபுல்லி. கிதியோன், சிம்சோன். நீங்க சமீபத்தில் இந்த சிம்சோனை குறித்து நான் தியானிக்கும் போது, சிம்சோன் அப்படின்னாலே நம்ம சண்டே கிளாஸ்ல இருந்து அவன் ஏதோ 7 feet muscular பாடி, பயங்கரமான ராட்சதனை போல இருப்பான் அப்படித்தானே நம்ம மைண்ட்ல வச்சிருப்போம் இல்லைங்களா? சிம்சோன்னாலே யாரு சொல்லுங்க? பயங்கரமான ராட்சதன் மாதிரி, அன்யூஷுவலா சாதாரண மனிதனை போல இல்லாம பயங்கரமா இருந்தான் அப்படித்தான் நினைச்சிருப்போம். ஆனா ரீசன்ட் டேஸ்ல நான் மெடிடேட் பண்ணும்போது அவன் உன்ன மாதிரி என்ன மாதிரி சாதாரண ஒரு வாலிபன்.
சொல்லுங்க, சாதாரண ஆர்டினரி பர்சன். அவன் பெரிய பயங்கரமான மசில் பவர்லாம் கிடையாது. அவன் சாதாரண வாலிபன். நீங்க தாவீதை எடுத்துக்கோங்க, அவன் வீட்லயே நோஞ்சான் அவன் தான், வீட்லயே யூஸ்லெஸ் அவன் தான், வீட்லயே எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட அவன் தான், தந்தை தாய் எல்லாராலும் மறக்கப்பட்டவன் அவன் தான். மேபி ஒருவேளை சிம்சோன் மேலே ஆண்டவருடைய அழைப்பும் அபிஷேகம் இருந்தது, பிரதிஷ்டை இருந்தது. ஆனால் வெளி பார்வையிலே அவன் சாதாரண வாலிபன். அவன் ஒவ்வொரு காரியத்தையும் செய்யும் பொழுது, அவன் பெலிஸ்தியர்கள் வந்து விட்டார்கள் என்று சொன்ன போது, இல்ல ஆண்டவர் அவனை பயன்படுத்தும் போது, அதுக்கு முன்னால் எழுதியிருக்கும், கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல் இறங்கினார். இறங்கணும்னு, ஏ இவனா இதை தூக்குனா, ஏ இவனா இதை செஞ்சான். பெலிஸ்தியனுக்கு சத்துருக்கு மண்டை குழம்பிருச்சு. சொல்லுங்க, சத்துருக்கு கன்வென்ஷன் போற வரைக்கும் நம்ம கூட தான்டா இருந்தான், இப்படித்தானே வாழ்ந்துட்டு இருந்தான், பட்டு பட்டுன்னு கீழே விழுந்துருவானே, பாவம் செய்ய சான்ஸ் கொடுத்தா விழுந்துருவானே. ஆனா இவனா இப்ப எல்லாத்தையும் தூக்கி வீசிட்டு நடக்கிறான். தன்னை கட்டி வைத்திருக்கிற கட்டுகளெல்லாம் அறுத்து நடக்கிறான். தன்னுடைய 7 ஜடைகளையும் நெசவு நூல் பாவோடு நெய்திருந்தாலும் அதெல்லாம் அப்படி தலை ஒரு ஆட்டாட்டி புடுங்கி நடக்கிறான். இவனா, இவனுக்கு பலன் எங்கிருந்து வந்தது? இதுதான் பெலிஸ்தருக்கு இருக்கிற கன்ஃபியூஷனு. நீங்க நம்ம நினைக்கிற மாதிரி பெரிய மசில் பவர் 7 அடி உள்ள ராட்சதனமா இருந்தா அவன் சொல்லிருப்பான், இவன் நேச்சுரலி பயங்கர ஸ்ட்ராங் மேன் சார், இவன் பயங்கரமான ஆளு, இவனுக்கு பலன் இருக்கு, அதனால இவன்லாம் சாதிக்கிறான்னு அவன் நினைச்சிருப்பான். ஆனா அவன் நினைக்கிறான், இவன் பலன் எங்கிருந்து வருதுன்னு தெரியல, ஆளை பார்த்தா இத்தனுண்டு இருக்கான், அவன் செய்கிற காரியம் சாதாரண மனிதனால செய்ய முடியாது, இந்த பலன் இவனுக்கு எங்கிருந்து வந்ததுன்னு முழி முழி முழிக்கிறான். அதுக்கு ஒரே ஒரு ரகசியம், பரிசுத்த ஆவியானவர் அவன் மேல் வந்து இறங்கின பொழுது சாதாரண மனிதன் தான் அசாதாரணமான மனிதனாக கர்த்தர் மாற்றிவிட்டார். நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு ஒரு மகிமை செலுத்துங்க. நல்ல கை தட்டுங்க ஆண்டவருக்கு. கவனிங்க, சிம்சோனை அப்படி பயன்படுத்தின ஆண்டவர் ஆர்டினரி ஒரு வாலிபன், சாதாரண வாலிபன். பெலிஸ்தீனுக்கெல்லாம் குழம்பி போயிருச்சு, இவன் எப்படா இதை செஞ்சான், இவனாடா இவனாடா. அப்புறம் தான் பார்த்தான், எப்படியாவது இவன் பலன் எங்கிருந்து வருதுன்னு கண்டுபிடிக்கணும்னு கண்டுபிடிச்சிட்டு கை வச்சுட்டாங்க.
தேவனோடு உள்ள உடன்படிக்கை, பிரதிஷ்டை. ஓஹோ, இந்த பிரதிஷ்டை இருக்கிறதுனால தான் ஆவியானவர் இவனை பாவம் செய்யதா கூட இவனை விடுதலையாக்கி பாதுகாத்தார்ல. இத பரிசுத்தத்தை கொலைச்சிட்டா, பிரதிஷ்டையை உடைச்சிட்டா, ஆணுடைய பாதுகாப்பின் வளையத்திலிருந்து இவன் வெளியே வந்துட்டா, இவன் ஆடின பிடிச்சி தூக்கி போட்டுடலாம். அப்புறமேல் கோமாளியா வச்சுட்டான், கோமாளியா மாத்திட்டான். நல்ல கவனிங்க தம்பி. ஆண்டவர் இந்த மாலை நேரத்தில் நீ சொல்ற சாதாரண மனிதன், பலவீனன், பலவீனன் என்று தள்ளி விடாமல் என்னை பலத்தால் இடைகட்டினீர். இது வரைக்கும் நான் ஜெயிக்க முடியல. I am a weak person. நான் டக்கு டக்குன்னு பாவத்தில் விழுந்துடுறேன், என்னால் மேற்கொள்ள முடியல. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன்னால முடியாது, உன்னை பலப்படுத்துகிற என்னால முடியும். பரிசுத்த ஆவியானவர் உன் மேல வரும் பொழுது, உன்னை நிரப்பும் பொழுது, 100% Holy Spirit of God உன்னை ஆக்கிரமிக்கும் போது, ஆமென், நீ இதுவரைக்கும் பட்டு பட்டுன்னு விழுந்த இடத்துல எல்லாம் நீ ஜெயித்தவனாக நடக்க போகிறாய். கர்த்தர் உனக்களை கர்த்தர் அப்படி மாற்ற விரும்புகிறார். தங்கச்சி நம்புறீங்களா? கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். தாவீது அப்படிதான். கோலியாத் சொல்றான், ஏ நீ சின்ன பையன்டா. சவுல் சொல்றான், நீ சின்ன பையன், அவன் பாரு எவ்வளவு பெரிய ஆளு, யுத்த வீரன் ஆ சொல்றான். தாவீது சொல்றான், யோ நான் சின்ன பையன்தாயா, ஆனா தேவன் என்னோடு கூட இருக்கிறார், என் மேல கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கிறார். என்ன என்ன அதனால என்ன பண்ண, அதனால என்ன பண்ண, நான் தனியா இருக்கும் போது பிசாசு வந்தான், சிங்கம் மாதிரி வந்தான், கரடி மாதிரி வந்தான். என்னுடைய பர்சனல் லைஃப்ல, அந்தரங்க வாழ்க்கையில என்னை தோற்று போக வைக்க, என்னை நசுக்கி விட வந்தான். ஆனா எனக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர் என்பதனாலே சிங்கத்தை நான் கிழிச்சு போட்டேன், கரடியை நான் கிழிச்சு போட்டேன். இவனும் அவைகளில் ஒருவனை ஒருது மாதிரி தான் இருக்கிறான். விருத்த சேதனம் இல்லாத ஆளு. நான் அப்படித்தான் பார்க்கிறேன். நீ அபிஷேகத்தை இழந்த உனக்கு வேணா அவன் பெரியவனா இருக்கலாம், ஆனா எனக்குள் இருக்கிறவர் உலகத்தில் இருக்கிறவனிலும் எனக்குள் இருக்கிறவர் பெரியவர். அவர் என்னை ஜெயிக்க வைக்க போறார். சட்டை எல்லாம் கொடுக்குறான், ஓவர் கோட்லாம் கொடுக்குறான், ஹெல்மெட்லாம் கொடுக்குறான். அதெல்லாம் போட்டு பார்த்து இதெல்லாம் எனக்கு வேணாம், நீ வேணா இதை நம்பிட்டு நிற்ப, அவனும் அதை நம்பிட்டு தான் நிற்கிறான். ஆனால் நான் நம்புறது எனக்குள் இருக்கிற ஆவியானவர், என் மேல் இருக்கிற ஆவியானவர், என்னை பலப்படுத்துகிற ஆவியானவர், அவராலே இவனை நான் ஜெயிச்சிருவேன். சபையே தோத்து போய் நிற்குது. ஆனா ஒரே ஒரு வாலிபன் அவன் வீறு கொண்டு போகிறான். அடிச்சான், கீழே விழுந்தான், தலையை வெட்டி தூக்கிட்டான்.
எல்லாத்தையும் பயமுறுத்துற பிசாச நீ ஜெயிக்க போகிறாய். இன்னைக்கு கர்த்தர் உன் கூட தான் பேசுறார், நீ ஜெயிக்க போகிற. ஆமென். இதுவரைக்கும் நீ தோற்று போனவனாக இருக்கலாம். இதுவரைக்கும் உங்க வீட்டுல யாரும் உன்னை நம்பல, உன் அண்ணன் தம்பி நம்பல, சவுல் மாதிரி ஆட்கள் உன்னை நம்பல, எல்லாரும் ஒரு ஆளு புறக்கணிக்கப்பட்ட பாத்திரம். ஆனா அவங்களுக்கு முன்னால உன்னை கர்த்தர் ஜெயிக்கிறவனாக உன்னை கர்த்தர் மாற்ற வைக்க போகிறார்.